இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். 22ஆம் திகதியில இருந்து 28ஆம் திகதி வரை ஒரு பனை சம்பந்தமான கண்காட்சி தான் நடந்திருந்தது. முக்கியமான ஒரு பொருள் ஒன்று வாங்கணும். இங்கே ஒரு 2-3 கடையில் தேடி கிடைக்கல. அந்த ஒரு பொருள் வாங்குறதுக்காகவே இந்த பனை கண்காட்சிக்கு ஓடி போயிட்டோம். முதல் நாள் போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கல. கண்காட்சி என்று தெரிய வந்ததே முதல் நாள் பின்னேரம் தான். அதால் அடுத்த நாள் 23ஆம் தேதி தான் போயிருந்தோம். எல்லா கடையிலையுமே ஒரே மாதிரியான பொருள்லாம் இருந்தது. விலையும் கலரும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதுக்குள்ளேயே வித்தியாசமாக இருந்தோண்டு இதுதான். என்னடா கொஞ்சம் கூட வெக்க இல்லாமல் இருக்கண்டு நிமிந்து பார்த்தா அந்த கூரைய பாயாலேயே வேஞ்சிருக்கிற நல்ல குளிர்மை. எனக்கு வந்து இந்த பதநீர் குடிச்சதை நல்லா பிடிச்சி கொண்டது. ஒரு பதநீர் 100 ரூபா ஒரு போத்தில். அப்படியே ஒடியல் மாவில் மிளகு சீரகம் பனங்கட்டி போட்டு ஒரு மாவுண்டும் சாப்பிட்டோம். அந்த காலத்தில் எல்லாற்ற வீட்டையுமே பாவிக்கப்பட்ட பொருட்கள் நாகரிகம் இல்லைன்னு மறக்கடிக்கப்பட்டு இப்போ எல்லாமே தங்க விலை விற்கிது. புதன்கிழமை எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமான நாள், அவ்வளவு ஒரு குதூகலமான நாள். கையில் வந்த நிகழ்ச்சுத்து மாறி அப்பாடா சமையல் பொறுப்பை நான் எடுத்துட்டேனேன்னு ஒரு பெருமிதமாக உணர்ந்தேன். என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டில் சமைக்கிறவைக்கு தான் குடும்பத்திலேயே முக்கியத்துவம் கொடுப்பினோம். யார் யாருக்கு என்ன பிடிக்கும், உப்பு எவ்வளவு போடணும், எண்ணெய் எவ்வளவு சேர்க்கணும்னு பார்த்து பார்த்து சமைப்பினோம். அவ தான் அந்த வீட்டையே கட்டி ஆள்ற மாதிரி இருக்கும். முக்கியமாக அந்த குசினியையே அவ தான் கட்டி ஆளுவினம். இந்த குதூகலத்தோடையே நண்டு சாப்பிட்டு நிறைய நாள் ஒரே இறால் மீன் இறைச்சி என்று சாப்பிட்டுருக்கிறேன். நண்டு தான் சாப்பிடலையேண்டு ரெண்டே ரெண்டு பெரிய நண்டும் ரெண்டு குஞ்சு நண்டும் வாங்கி கொண்டு வாங்கோ. குழம்புக்கும் ஒரு சூப் மாதிரியும் வெப்பம் ரெண்டு பேருக்கு தானே காணுமென்று சொல்ல எந்த மனுஷி நிறைய நாளாக சமைக்காமல் இருந்துட்டு இன்றைக்கு சமைக்க போதண்டு அவர் வேற ஒரு ஆர்வ கோளாறுல ஒரு பெரிய சட்டி நிறைய வாங்கிட்டார். இதை வச்சு என்ன செய்ய முடியும்? இதாலேயே நண்டுல குழம்பு, நண்டு பொரியல், நண்டு ரசம் எல்லாம் வெப்பம் வந்து வலிக்கிட்டாச்சு. பொரியலுக்கு புரிம்பா கொஞ்சம் இறாலும் நாய்க்கு மீனும் வாங்கியிருந்தார். இதில் என்ன சிரிப்பண்டா, எங்களுக்கு வாங்கின மச்சத்தை விட இந்த நாய்க்கு வாங்கின மீன் தான் சரியான விலை. எங்களை விட எங்கட விட்ட நிற்கிற நாய் தான் பணக்கார நாயாக இருக்கும் போல. உளப்பானையை வச்சுட்டு நண்டுக்கு உடல் கூராய்வு செய்வோம்னு வந்துட்டேன். இந்த நண்டுண்ட கையை காலை புடுங்கேக்க எனக்கு ஒரு பழைய கதை ஒன்று ஞாபகம் வந்தது. முந்தி வந்து இவர் எனக்கு சம்பந்தம் கலந்துருக்கேக்க ஒரு இவர் வீட்டை வந்திருந்தவர் ஒரு ஆரம்ப காலகட்டத்தில். அப்போ நான் என்ன செஞ்சு கொண்டிருந்தேன்டா, ஒரு கட்டை ஒரு குத்தி ஒன்று வச்சு அதில் கோழியை வெட்டி கொண்டிருந்தேன். கோழியண்டா உரிச்ச கோழியை பார்ட்ஸ் பார்ட்ஸாக கால் கையன்னு சொல்லி ஒரு கத்தியால் டொக்கு டொக்குன்னு கொத்தி கொண்டிருந்தேன். இவர் அதை பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லல. அப்போ நாங்கள் அவ்வளோவா கதைக்கிறதும் இல்லை, புதுசு தானே. இவர் அப்படியே போயிட்டார். ஆனால் பிறகு காலங்களில் சொல்லியிருக்கிறார், தான் வரைக்கும் என்னோட அவள் ஒரு மனசாட்சி இல்லாமல் கொஞ்சம் கூட இது இல்லாமல் ஒரு பொம்பளையாக இருந்து கொண்டு இந்த கோழியை இப்படி வெட்டுறாளே, கொஞ்சம் கூட அவளுக்கு பயம் இல்லையே, இவள் ஒரு பொல்லாத பொம்பளையாக இருப்பாளோண்டு. நான் ஒரே ஒரு பதிலடி தான் கொடுத்தேன். அதை என்ன சாப்பிட்றாக்கள் பொல்லாதவை இல்லை, வெட்டுறாக்கள் மட்டும் பொல்லாதவை என்று. அது சரி, அந்த முக்கியமான பொருள் என்ன, என்னென்ன வாங்கினேன்னு சொல்ல மறந்துட்டேன். உள்ளி வந்து காற்று போகாமல் வச்சா அவிஞ்சு போயிடும். வெளியிடங்களில் வச்சு சிந்துப்படாமல் ஒரு நல்ல ஒரு சின்ன கூடி ஒன்று வாங்கினேன் உள்ளி போட்டு வைக்கிறதுக்கு.
அடுத்ததாக நான் வாங்க போன முக்கியமான பொருள் நீத்துப்பட்டி. இந்த நீத்துப்பட்டி இல்லை, இது எல்லா கடையிலையுமே இருந்தது. ஆனால் நான் தேடின நீத்துப்பட்டி இப்போ பெருசாக ஆக்கள் செய்கிறே இல்லையா. இந்த ஐங்கோண ஷேப்பில் இருக்கிற இந்த நீத்துப்பட்டியில தான் முந்தி மா அவிப்போம். முக்கோணமாக இருக்கிற நீத்துப்பட்டியில் அவிக்கிறதை விட இந்த ஐங்கோண நீத்துப்பட்டிக்கு நிறையமாக வைக்கலாம். நல்ல பெரிய உரி 150 ரூபாய்க்கு விலை மலிவாக இருந்தது. புளிப்பானை வைக்க தேவையண்டு அதுவும் வாங்கி நிறைய மண் சட்டி பானை வாங்கிட்டோமா, அதுக்கு தேவையாண்டு திருகணையும் வாங்கியாச்சு. நல்ல பனைப்பொருள் எல்லாம் சாப்பிட்டோம். இந்த ஒடியல்மா உருண்டை நல்லா இருக்குது. ஒரு உருண்டை 50 ரூபா படி ஒரு 5-6 உருண்டை வீட்டுக்கும் சேர்த்து வாங்கினது. ஒரு 800 ரூபாய்க்கு மரக்கறி கூடையும் வாங்கியாச்சு. நண்டை வந்து நல்லா குழம்பு வச்சாச்சு. நிறைய நாளுக்கு பிறகு நண்டு சாப்பிட்றபடியாக ஒரு விதமான நண்டு வாசம் உண்மையிலேயே நல்லா இருந்தது. இன்னும் ஒரு 2-3 திருகணையை சேர்த்து வாங்கியிருக்கலாம்னு வீட்டை வந்து தான் யோசித்தேன். ஒரு சோடி திருகணை 100 ரூபா. வெளிக்கடையில் வாங்குறேன்டா 120, 130, 170 எல்லா விலைக்குமே இருக்குது. ஒட்டி சுட்டான் போன்ற தூர தூர இடங்கள்ல இருந்து தான் இதையெல்லாம் கொண்டு வந்து வித்திருக்கினோம். நண்டை வாங்கி தந்துட்டு நண்டை ஆக்கள் பொறிக்கிறவியோண்டு என்ன கேட்டார். எனக்குமே தெரியல. நானும் சரி ஆசைப்பட்டுட்டார், இதை என்ன செய்வோம்னுட்டு அம்மாவுக்கு மாறி மாறி கோல் பண்ணுறேன். சொல்ல மறந்துட்டேன். அம்மா இந்தியாவுக்கு போயிட்டு அவள் எடுக்கவே இல்லை. பிறகு அவள் அயோத்திக்கு ட்ரெயினில் இருந்தவா. நாங்கள் என்னடி எந்த நேரமும் எனக்கு தான் கோல் பண்ணி கொண்டு நிற்கிறேன்ட்டு எப்படி பொறிக்கிறேன்னு சொன்னவா. முக்கியமாக சட்டியை மூடிறேன்னு சொல்லிட்டா. நண்டு கணவாய் பொறிக்கேக்க சட்டியை மூடாட்டி மூஞ்சேலேயே பச்சை குத்தி வச்சிருக்கும், எல்லாம் பறந்து பறந்து எண்ணெய் தழும்பா வந்துடும். அப்படியே ரசத்துக்கு தேவையான எல்லாத்தையும் போட்டு இடிச்சிட்டு இந்த நண்டையுமே உரல்ல போட்டு நல்லா இடிச்செடுத்து ஒரு நண்டு ரசம் சூப் ரெண்டுக்கும் நடுவுலையே வச்சாச்சு. குட்டி இறாலண்டபடியாக அதை நோண்டுறதுக்கு தான் நேரம் போச்சு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி சுவையில் அட்டகாசமாக இருந்துட்டுது. இதே அடுப்பண்டபடியாக பத்தி எரியுதுன்னு விட்டுட்டேன். கேஸ் அல்லது கரண்டாக இருந்தால் எங்கேயோ ஓடி போயிருப்பேன். மச்சம் சமைக்க 11 மணி 12 மணிக்கே பசிக்குது பசிக்குது சாப்பாடு ரெடியாண்டு சாப்பாட்டு கோப்பையை தூக்கி கொண்டு திரிவோம். நாங்களெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கேக்க. இப்போ வளர்ந்தா பிறகும் எந்த மனுஷன் நான் சமைக்க ரெடியா ரெடியா பசிக்குது பசிக்குதுன்னு 11 மணிக்கே வந்து நின்று கொண்டு சமைக்கவே விடையலை. அது என்னவோ அவசரப்படுத்தி கொண்டுண்டு அது அவசரத்துக்கு சமையும் படாது. ஒரு மாதிரி எல்லாத்தையும் போட்டு சாப்பிடுங்கோண்டு கொடுத்தாச்சு. குசினிகளை மரக்கறியல் கீழே வைக்கிறமேன்னு ஒரு மேசை வச்சுட்டு அதுக்கு என்ன விரிக்கலாம்னு யோசிச்சுட்டு சாக்கு தான் கடையில் காசு கொடுத்து வாங்கியிருந்தேன். நல்ல சாக்காக இருந்தால் ஈரத்தை வந்து நல்லா உறிஞ்சி வச்சிருக்கும். முந்தி பிளாஸ்டிக்கில் டேபிள் க்ளோத் மாதிரியும் பாவிச்சிருக்கிறோம். ஒரு 2-3 நாளுக்கு பிறகு அந்த டேபிள் க்ளோத்தை இழுத்தா ஈரப்பதமாக இருக்கும். அதுக்குள்ள ஒரு சில புழு கூட இருந்திருக்கு. அண்டையில் இருந்து அதை பாவிக்கிறதையே விட்டுட்டோம். எப்படியும் குசினியண்டா ஈரம் பிறலும் தானே. கல்லியங்காட்டு பக்கம் திருப்பி போனபடியாக திருப்பியும் ஒரு 2-3 மண் சட்டி 2 பேருக்கு அளவாக பருப்பு கீரை சமைக்கிற மாதிரி வாங்கிட்டு ஒரு கோப்பை ஒரு ரொட்டிக்கெல்லாம் வாங்கி கொண்டு வந்தோம். இந்த மேசையிலேயே எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்திட்டு அடுத்ததான் எனக்கு முக்கியமாக இருக்கிற ஒரு பிரச்சனை, இந்த இடியப்பம் பிழியிற உரையில் ஒன்று இருக்கும் ஒன்றை காண கிடையாது, இடியப்பத்தட்டை காண கிடையாது, எங்கே போய் ஒளிச்சிருக்குமெண்டே தெரியாது.
அடுத்த பிரச்சனை இருக்குது. இதை வந்து இடியப்ப உரலாக கழுவி வச்சிருவோம். ஆனால் இடியப்ப தட்டை தினம் தினம் இடியப்பம் அவிச்சிட்டு கழுவ மாட்டோம். இதால் இப்படி மூடி வச்சுட்டா ஈஸியாக எடுத்துடலாம். உள்ளியையும் வாங்கி அந்த கூடைக்குள்ளே போட்டாச்சு. அடுத்த விஷயம் புளி. இந்த புளிக்காகத்தான் இந்த புளிப்பானியை வாங்கிட்டு வந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வீட்டை இருந்த புளியில் வண்டோடி திரியுதுண்டு. நான் அம்மாவுக்கு கால் பண்ணி சொன்னேன், இப்படி வாங்கின புளியில் வண்டோடி திரியுது, என்ன செய்யலாம்ண்டு. அவா சொன்னா பிணைஞ்ச புளியை தந்து ஏமாத்திட்டாங்க போல, அதுதான் காயாம ஈரப்பதமாக இருக்கும், இப்படி உள்ளுக்கு புழு வண்டு வருமண்டு. அப்போ நான் புதுசாக ஒரு புளி வாங்கி வச்சுக்கிறேன், அது இந்த கொட்டையை வெட்டி எடுக்கவோன்னு கேட்டேன். சீச்சி, அது சரியான கஷ்டம், கையெல்லாம் நோகும், அம்மம்மா தான் செய்வா. இங்கே பாருங்க, இந்த ஓட்டை இப்படி புது புளிகளை இப்படி ஓட்டை வண்டெல்லாம் இருக்குது, அம்மம்மா தான் செய்வா. ஆனால் நான் எல்லாம் ஒருக்கா வெட்டி எனக்கு சரியான கையினும் நீ செய்யாது என்று சொல்லிட்டா. எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, இதை செய் இதை செய் என்று யாருன்னு சொன்னால் அட போங்கப்பாண்டு விட்டுருவேன். எதை செய்யாது என்று சொல்லினமோ அதைத்தான் செஞ்சு பார்க்கணும் போல இருக்கும். அதால் நானுமே வெட்டி பார்த்தேன். எனக்கு கை கொஞ்சம் கூட நோகையில் ஒரு 1.5 மணித்தியாலமாக வெட்டினது. அடுத்த நாள் தான் கொஞ்சம் வெயில் பட வச்சேன். ஆனால் கால் தான் கொஞ்சம் புரட்சி போயிட்டு நின்று வெட்டி விதி எல்லாத்தையும் எடுத்துட்டு குட்டியாக ஒரு தேசிக்காய் சைஸில் உருட்டி உருட்டி ஒரு மண்பானைக்கு கொஞ்சமாக உப்பை தூவிட்டு அதை போட்டு வச்சுட்டேன். அடுத்ததாக வாங்கி கொண்டு வந்த உரிகளை வச்சு மேலே தொங்க தான் விட போகிறேன். ஏன் மேலே தொங்க விடுவான், பானையை ஒரு ஓரமாக வச்சு அடுக்கலாம் தானேண்டா. அடிக்கடி எங்கட குசுனி கீழால தண்ணி ஊற்றி கழுவிட்டு இருப்பேன். இதாலேயே கீழே ஒரு பொருளும் வைக்கிறேல. மற்றது மா அரிசி பருப்பு அதெல்லாம் சில்வர் பானையில் இருக்குது. எதுகள் தட்டுப்பட்டு விழுந்தாலும் பரவாயில்லை, இது விழுந்ததோ மண்பானை விழுந்துட்டேன்னு யோசிக்க மாட்டேன். 350 ரூபா நாசம்னு தான் யோசிப்பேன். இதுதான் நான் சொன்ன வண்டோடி திரியிற புளி. இதில் ஒரு 150 கிராமுக்கு மேலே இருக்கும். இந்த புழு எல்லாம் வண்டெல்லாம் ஓடி திரியுது. ஆனால் இதை வெயிலில் காய வச்சுட்டு கவனமாக ஒரு பேக்குக்கு எடுத்து வச்சுக்கு, ஏனெண்டா பித்தளை சாமான் கழுவுறதுக்கு பயன்பெறுமெண்டு. கண்காட்சியில் ஏதோ வைரத்தை அடைச்சி வச்சுக்கிற மாதிரி கண்ணாடி பெட்டியில் வச்சிருந்துச்சுன்னா ஒன்று 300 ரூபா சொல்லிச்சுன்னா பேரம் பேசி 100 ரூபாய்க்கு வாங்கி வந்துட்டேன். நான் வந்து பனங்காய் புட்டு அவிக்கிறதுக்கு தான் ஆசையாக இருந்தேன். அந்த எண்ணங்கள் செயலாக மாறுமென்ற மாதிரி ஒரு 2-3 நாளாக எனக்கு பனங்காய் புட்டு சாப்பிடணும் போல இருக்குது, பனங்காய் எடுத்து தருவீங்களோ எடுத்து தருவீங்களோன்னு எத்தனையோ பேரை கேட்டுட்டு இருந்தேன். அது என்னவோ அதிசயமாக கண்காட்சிக்கு போக எனக்கு தான் கிடைக்கணுமென்ற போல ஒரே ஒரு பனங்காய் மட்டும் இருந்தது. 300 ரூபா சொல்லிச்சுன்னா அடம் பிடிச்சி சரி என்று கடைசியாக இந்த கொண்டு துளியன்று 100 ரூபாய்க்கே தந்துட்டினா. வீட்டை வந்து பணம் புட்டு அவிப்பமென்று பார்த்தா, அடி அது என்னத்துக்கு அவிச்சு நாசமாக்குற, எனக்கு பனங்காய் பணியாரம் சுட்டு தாடியன்ட்டு ஆசை ஆசையாக கேட்டுட்டேன். சரி பாவி பயவுள்ள புழைச்சி போகட்டுமே என்று பனங்காய் பணியாரம் தான் சுட வலிக்கிட்டேன். முதல் நல்லா கழுவி பிசைஞ்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு அரிதட்டில் தும்பில்லாமல் வடிச்செடுத்தாச்சு. சில பேர் அப்படியே பச்சை களிக்குள்ளேயே மாவை போட்டு பனங்காய் பணியாரம் சுடுவினோம். நாங்கள் அப்படி சுற்றையில் முதல் இந்த களியை நல்லா காய்ச்சி எடுத்து தான் சுடுவினோம். அதுலேயுமே ஒரு சில பேர் இந்த களி காய்ச்சிக்க அந்த களிக்குள்ளேயே சீனியை போட்டு காய்ச்சுவினோம். அப்படி காய்ச்சினா அந்த களி ஒரு வித்தியாசமான கலராக மாறிடும், மஞ்சளாக இருக்காது. நான் வெறுமா சீனி போடாமல் ஒரு 2 கல் உப்பை மட்டும் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துட்டேன். காய்ச்சிக்க அப்படியே பொங்கி பொங்கி ஆகல மூஞ்சியில் பறந்தா தான் சரியான பதம். அப்படி இறக்கி மூடி வச்சாச்சு.
அடுத்த நாள் திறந்து பார்த்தா நல்ல களிப்பதவாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நல்ல அளவான அளவில் இருந்தது. இதுக்கு சீனி போட்ட வீடியோ எங்கே போச்சுன்னு தெரியல. அநேகமாக எறும்பு தான் தூக்கி கொண்டு போயிருக்கணும். ஒரு கப் தேங்காய் பூ போட்டேன். ஒரே ஒரு பெனங்காயண்டபடியாக நிறைய தேங்காய் பூ போட்டால் கொஞ்சம் கூட பணியாரம் வெறும் இல்லை, அதுக்கு தான். அடுத்ததான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், நீங்கள் என்னம்மா போகிற நீங்களண்டு. ஒரு ஆள் கோதுமை மாண்டுச்சுது, ஒரு ஆள் அவிச்ச மாண்டுச்சுது, ஒரு ஆள் அரிசி மாண்டுச்சுது, ஒரு ஆள் அரைவாசி அவிச்சமா அரைவாசி பச்சை மாண்டுச்சுது. இதால் நான் அரிசி மாத்தான் வளமையாகவே நாங்கள் வீட்டை பாவிக்கிறாங்க. களி காய்ச்சிட்டு மிச்சமாக கொஞ்சம் நெருப்பிருந்தபடியாக அதுலேயே கொஞ்சம் அரிசி மாவை அவிச்செடுத்தாச்சு. ஒரு 4 நாளைக்கு முதல் வாங்கின எண்ணெய் வீட்டை இருக்குது. ஆனால் சரியில்லை. பிலாக்குட்டியோ ஏதோ பொரிச்சு சாப்பிட்டேன், தொண்டேக்க காருது, பெனம்பழத்தை நாசமாக்கிரும், பெனங்கா பணியாரம் நல்லா வராதுன்ட்டுட்டு நாங்கள் மில்லுக்கு போய் தான் எண்ணெய் வாங்கி வந்தோம். இதுவும் சரியில்லையோ, இனி வீட்டிலாம் காய்ச்சோணும். கொய்யாயில் போட்டெடுத்த எண்ணெயின் அந்த சக்கு மனம் மணக்காது. நான் பச்சை அரிசி மாவும் கொஞ்சமாக அவிச்ச அரிசி மாவும் சேர்த்து பொரிச்சு எடுத்துட்டேன். கலர் மஞ்சளாக விரையிலையோலேயே நல்லா இருந்தது. இந்த பெனங்கா பணியாரம் சுடைக்க வாழ்க்கையை வெறுத்த ஒன்று ஒரு 45 நிமிஷத்துக்கிட்ட அடுப்பு எரிச்சிருப்பேன். விறகெல்லாம் முடிஞ்சபடியும் அடுப்பே எரிய மாட்டேன்னுட்டுது. கொஞ்சமாக பெரிய பெரிய மரம் தறிக்கேக்க பெரிய பெரிய கொப்பெல்லாம் ஒரு மூலையாக வச்சுருந்தேன். வெயிலுக்கு நல்லா காஞ்சி போய் இருந்தது. அந்த ஒரு நாள் பட்ட துன்பமே படக்கூடாதுன்னு அந்தண்டே ஓடி போய் எல்லா கொப்பையும் எடுத்து நல்லா காஞ்சி கரையான் பிடிச்சிருந்தபடியாக கொஞ்சம் உக்கி போய் இருந்தது. எல்லாத்தையுமே விறகு சைஸில் வெட்டி சாமி அறைக்கு பின்னால் நிமித்தி வச்சிருந்தேன். தேங்காயும் சில்லம்பலமாக விழுந்திருந்தது. இந்த தேங்காயில் அங்காளி காணிக்கு தான் விழுகிறது. முந்தி மதில் பாஞ்சு நானே எடுப்பேன். இப்போ அங்கே பத்த வளர்ந்து பாம்பு இருக்கேன்ட வெறுங்காணி, அதில் நான் போறேல. காணிக்காரர் வார நேரத்தில் அப்படியே எல்லாத்தையும் பொறுக்கி இஞ்சால போட்டு விடுவார். ஒன்றென்ன தீ கொண்டு போறார் தெரியும், ஆனால் இஞ்சால போட்டு விடுவார். அதைத்தான் எல்லாத்தையும் எடுத்தேன். ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், தோடம்பழத்தில் ஊறுகாய் செய்கிறேன், அது இன்னுமே காஞ்சு கொண்டு இருக்குது. இந்த மிளகாயத்தான் காய வச்சு அதோட சேர்க்க போகிறேன். இந்த கிழமையெல்லாம் நான் பார்த்த உத்தியோகம் எல்லாம் இதுதான். இன்னொரு நீண்ட பயணத்தில் சந்திக்கிறேன்.